ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடலை பருப்பு கொஞ்சம் போடணும். ஓகே, வேர்க்கடலை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ அதில் காஞ்ச மிளகா போடணும். இப்போது ஒரு சின்ன வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் புளி, கொஞ்சமாக உப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை ஆற வச்சு நல்லா அரைச்சிடணும். சும்மா இது இப்படி ஆன் பண்ணி ஆன் இங்கே இல்லை அங்கே. இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து அரைச்ச சட்னியில் ஊற்றிடணும். இந்த சட்னி சூடான இட்லியோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.